ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனாக பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷனில் இருக்குங்க. ஆல்ரெடி நிறைய சாரி கலெக்ஷன் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். பட்டு சாரி கலெக்ஷன் கேட்டிருந்தீங்க, ஆல்ரெடி போட்டிருக்கோம் பார்டர் வச்சதெல்லாம். அந்த ஒரு கம்மி ரேட்லேயும் போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து கொஞ்சம் பட்டு சாரி கலெக்ஷன் வரும், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஸ்டார்டிங்கில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்களுக்கு இத்தாலியன் கிரேப் சாரி தான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த சாரி தான் நான் எடுத்து பார்த்துட்ருக்கேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இத்தாலியன் கிரேப் சாரி தான் இங்கே இருக்கிறது. அதுவும் சாஃப்ட் சில்க், இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க தௌசண்ட் டுவெண்ட்டி. அதில் டிஜிட்டலும் போட்டிருப்பாங்க, சில்க் டிஜிட்டலும் போட்டிருப்பாங்க. தௌசண்ட் டுவெண்ட்டி ருபீஸ். இந்த சாரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். அதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. நீங்கள் வந்து எப்பயும் சொல்கிறத உங்கள்கிட்ட இல்லாத கலரை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் கிறிஸ்மஸ்னாலும் ரம்ஜான்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான். கலர்ஸ் பாருங்கள். நீங்கள் வீடியோவை இந்த வேறு ஆங்கிள் வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக தெரியும். ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பார்த்தீங்கன்னா என்ன டிசைன் இருக்குது சொல்லி நல்லா தெரியும். சூப்பரான கலர்ஸுங்க, எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஃபுல்லாக கலர்ஸ் போட்டிருக்கும். நல்லா ஸ்லிம்மாக கட்டும், சாஃப்டாக இருக்கும். அண்டு வித்து ப்ளவுஸோடு இருக்கும். ஆன் கேமரா ஆஃப் கேமரா அந்த எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு பெரிய thanks. Like கொடுக்குறப்ப இன்னும் கொஞ்சம் பேர் கரெக்டாக பார்த்து கொடுங்க. லைக் கொடுத்துனா ஹைப் கொடுங்க, அப்போ தான் அந்த லைக் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது சாஃப்ட் சில்க், அங்கேயே தான் அங்கே இருக்குது. இதுங்க வந்து செவன் ஹண்ட்ரட் செவன்ட்டி நைனில் போட்டிருக்காங்க. இந்த க்ரீனு ப்ளூ பிங்க் கலருக்கு இந்த இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் தான் வித் ப்ளவுஸோடு இருக்குது. இப்போ நிறைய மாடல் வந்துச்சு. இந்த மாடல்லாம் முதல்ல வந்த மாடல், அதான் இந்த எழுநூற்றி எழுபத்தொம்போது ரூபா போட்டிருக்காங்களே, இது வந்தெல்லாம் இப்போ முதல்ல வந்த மாடல் தான். இப்போ நிறைய டீசெண்டாக இந்த டீசெண்டாக சொல்லி செக்குடு போட்டு பார்ட்ரு ப்ளவுஸ் செக்குடு போட்டு அந்த மாதிரி வந்துச்சு. இந்த மாடல்லாம் முதல்ல வந்த மாடல் தான் இங்கிட்டு வச்சுருக்காங்க. விலை வந்து எழுநூற்றி எழுபத்தொம்போது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அந்த என்ன கலர் முந்தியோ அந்த கலரில் பார்ட்ரு ப்ளவுஸும் வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது. புதுசாக சாரி கட்டணும் டிசைனாக கட்டணும்னு சொல்கிறவங்களாம் இங்கே வந்து நீங்கள் ஒரு வாட்டை விசிட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர் பட்டு. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டெல்லாம் எடுத்து போட்டிருப்பேன் நான், கம்மி ரேட்டில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர் பட்டு தான் ஃபைவ் ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபோர். இதில் கலர்ஸ் இருக்குது, red blue blue red pink, இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குங்க. ஐநூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு போட்டிருப்பாங்க.
ஐநூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி எழுபத்தி நாலு இந்த ரெண்டு ரேட்லேருந்தே இருக்குது. இது ஃபுல்லாக பார்டர் வச்ச பட்டு தான் இந்த செக்ஷனில் இருக்குது எல்லாமே. ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன் போட்டிருக்கோம். இந்த ப்ளூ, ஆரஞ்சு, பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா லைன் போட்டிருக்கும் ஃபுல்லாக. ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நாங்கள் எடுத்துக்க பிங்க் சாரீ இங்கே எடுத்தது தான். இங்கே நம்ம ஏகே மரத்தில் எடுத்தது ஆல்ரெடி போட்டிருப்பேன், காட்டிருப்பேன். பிங்க்கு, க்ரீனு எல்லாம் இருந்துச்சு. அப்போ எடுத்த சாரீ தான். நம்ம வந்து எப்பயுமே அங்கே வாங்குகிற சாரீஸ்லாம் கட்டியும் காட்டுவோம். எப்பயும் சொல்கிறது கலர் கலர் போகாது, சேலை ஏறாது, சுருங்காதுன்னு சொல்லுவோம்ல, அதனால் நம்ம கட்டியே காட்டிடுவோம். இதெல்லாம் அந்த ரேஞ்சு தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இது ஃபுல்லாக பட்டு சாரீ தான். Five hundred twenty four, five hundred seventy four இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இன்றைக்கி சின்ன கலெக்ஷன் தான் காட்டினேன். இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு இங்கே தான் சாஃப்ட் சில்க்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க, நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு எப்பயும் சொல்கிறதாங்க. மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.